இனிய வணக்கங்கள். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். தினமும் என்னுடைய கதைகள் நீங்கள் கேட்குறீங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய துயரம், வலி நீங்கி ஒரு சந்தோஷமாக ஆவறீங்கன்றது எனக்கு புரியுது. உங்களுடைய தொலைபேசி வாயிலாக என்னுடைய தகவல்களும் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 71 வயசில் ஒரு மனுஷனுக்கு சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் அது இதுதானுங்க. வேற என்ன வேணும் வாழ்க்கையில் சொல்லுங்கள் பார்ப்போம். மனசுக்கு நிறைவாக இருக்குங்க. இது மூலமாக சம்பாதிக்கணுன்றதெல்லாம் நோக்கம் இல்லைங்க. 71 வயசு ஆயிடுச்சு. ஆண்டு அனுபவித்து எல்லாம் முடித்து பசங்கள்லாம் முடித்து வந்தாச்சு. நான் சொல்கிறது புரியுதுங்களா? பட் இது மூலமாக அவங்க மூலம் உங்ககிட்ட சந்திக்கிறதுக்கு, பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு. இனிய உறவுகளே, இன்னைக்கு ஒரு கதை பார்ப்போமா? ஒரு அழகான கிராமம். அந்த கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தமிழகத்தை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் அதிகமாக இருக்கும். அப்போது கேசவன்னு ஒரு கூலி தொழிலாளி. அவனுக்கு என்னென்னா இந்த மண்பாண்டங்கள் செய்கிறதுல அவ்வளோ ஆர்வம். மண்பாண்டங்கள், பிள்ளையார் சத்தியாச்சுன்னா பிள்ளையார்கள், பானை, சட்டி, இந்த வகையாக்கள். இந்த பொங்கலுக்கெல்லாம் நம்ம நிறைய பண்ணிக்கல. இப்போ கூட மீன் குழம்பு வச்சாங்கன்னா மண் சட்டியில் தான் வைப்பாங்க. அந்த மண் சட்டியல் அப்படிலாம் பண்ணக்கூடிய ஆள். அவன் மனைவிக்கு என்னமோ தெரியல, ஒரு ஆசை. என்னடா வாழ்க்கை, இந்த ஆள் மண்ணை வச்சுக்கின்னு குழைச்சிக்கின்னு பண்ணிக்கின்னு ஏதோ பண்ணிட்டு சட்டி பானை விற்றுக்கின்னு என்ன வர்ற வருமானத்தை வச்சுன்னு வாழ்கிறோம். ராணி மாதிரி வாழ முடியாதா நம்மளாலாம்? நம்ம இப்படி இப்படி தான் இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் அவன் மனசுக்குள்ளார இருக்கு. இது ஆசை இல்லை, பேராசை. ஒரு ஆசை ஒரு மனிதனுக்கு இருக்கிற வரைக்கும் பிரச்சனையே கிடையாதுங்க. அது பேராசையா மாறும்போது மட்டும்தான் அவன் பிரச்சனைக்கு உள்ளாவறான். அந்த அம்மா கொஞ்சம் ஆசை, கார் வாங்கணும், பங்களா கட்டணும், ஒரு நகரத்தில் ஒரு பெரிய வாழ்க்கை வாழணும், இந்த வேலையெல்லாம் தூக்கி போட்டு இவர் ஏதாவது ஒரு துறைக்கு போய் பண்ணணும், நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்லாம் ஒரு எண்ணம் உண்டு. இயற்கை தானேங்க. மனிதன் என்பவன் ஆசையினுடைய மறுபிறப்பு தானே, அதை மறுக்க முடியாது. ஆனாலும் நமக்குன்னு விதிக்கப்பட்ட ஒரு சில விஷயங்கள் அது நடந்தே தீரும். அது பிரபஞ்சத்தினுடைய ஆணை.
அவனுக்கு ஒரு குழந்தை, ஒரு பொண்ணு, சுமதின்னு பேர், சின்ன குழந்தை. என்ன வயசு, ஒரு 13 வயசு இருக்குமா, 13 வயசு இருக்கும். நல்லா படிப்பான், கிளாஸில் பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டு. ஸ்கூல் விட்டு வந்த பின்னாடி மாடு கன்று இந்த ஆடுகளை பார்த்துக்கிறது, அதெல்லாம் கொஞ்சம் பராமரிச்சுக்குவா. அப்பா கூடயும் கூட இருந்து மண்ணை கலந்து கொடுக்கறது, பொம்மை செய்கிறது, அதில் இவ்வளோ உட்காந்து சில பொம்மைகள் பண்ணுறதெல்லாம் பண்ணுவாள். ஒரு நாள் புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் ஒரு சின்ன பிரச்சனை. அந்த அம்மா எப்பவும் போல என்னையா வாழ்க்கை இது, ஒரு சட்டி பானை பண்ணிக்கிட்டு ஒரு பண்ணிக்கின்னு போயின்னு வந்துக்கின்னு, எங்கள் அப்பா தான் தெரியாமல் உனக்கு கொடுத்துட்டான், இல்லைன்னா நான் என் வாழ்க்கை எப்படியோ போயிருக்கேன்யா, ஒரு மிராசாருக்கு வாழ்க்கைப்பட்டிருப்பேன் நான். என்ன 10-15 தொழிலாளிகளை வச்சுட்டு நான் ஜம்முன்னு ராணி மாதிரி வாழ்ந்திருப்பேன், தெரியாமல் போய் உனக்கு கொடுத்தாய்யா அப்படின்ட்டு மனசுக்குள்ளார ஒரு திருப்தியே இல்லாமல் வாழுது. ஒரு நாள் இந்த மனுஷன் பாவம் சட்டி பானையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் செஞ்ச கஞ்சியை குடிச்சிட்டு அப்படி கையை தொடச்சிட்டு வராரு. இந்த அம்மா வம்புக்கு இழுக்குது. யாரு? இந்த அம்மா. அதுவும் கணவன் மேலே பாசமாக பரிவா அன்பா இருக்கிற பொண்ணு தான், தப்பு சொல்ல முடியாதுங்க, நல்ல குடும்பத்து பொண்ணு. என்ன கொஞ்சம் ஆசைகள் அதிகம். என்னங்க இதை பண்ணிட்டு இருக்கீங்க, மாற்றுங்க, தொழிலை மாற்றுங்க, காலம் மாறிட்டு இருக்கு, பொண்ணு வளர்ந்துக்கிட்டு இருக்கா, நாளைக்கு ஒரு கல்யாணம் காட்சின்னா சட்டி பானை பண்ணுற வீட்டில் கல்யாணம் பண்ணிக்குவான், என்ன யோசிக்கிறீங்க நீங்கள், கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க அப்படின்னுச்சு. அதுவும் சரிதாம்மா, நீ சொல்கிறதெல்லாம் சரி, எனக்கு இதை விட்டால் வேற வேலை தெரியாதம்மா, நான் வேற எந்த வேலைக்கு போவேன்னு சொல்லு பார்க்கலாம். அப்படியே உன் பேச்சு கேட்டு நகரத்துக்கு போகிறேன்னு வச்சுக்கோயே, நான் ஒரு மூட்டை தூக்கணும், வேற எங்கேயாவது ஒரு வேலை செய்யணும், அப்போ கிடைக்கிற வருமானமும் இங்கே கிடைக்கிற வருமானமும் ஒன்று தானம்மா, என்ன கிடைக்குதோ அதில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போவோமே. இன்னைக்கு கொடுத்த கஞ்சி ஊறுகாய் கொடுத்த, ஆனந்தமாக நான் குடித்தேன், நான் எதுவும் மறுப்பு சொல்லலையே அப்படின்னா. அப்படியே இவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த குழந்தை அதுவாக போய் ஒரு பொம்மையை அழகாக ரெடி பண்ணி, பிள்ளையார் பொம்மை வடித்து கொண்டு வந்து, அப்பா பாருங்கப்பா பொம்மை நல்லா இருக்கா அப்படின்னு காட்டுச்சு. அந்த அம்மாவே கோபத்துண்டு உச்சியில் இருக்குது. அவரே கொஞ்சம் அடக்க ஒடுக்கமாக இருக்கிறார். இந்த குழந்தைக்கு விவரம் தெரியாது. அது வந்து காட்ட வந்த அம்மா தள்ளிடுச்சு பொம்மையை. பொம்மை கீழே விழுந்து உடஞ்சி போச்சு. குழந்தை மனசு உடஞ்சி போச்சு. பார்த்து சரி நேரம் சரியில்லை போல அப்படின்னு அந்த பொம்மையை எடுத்துகிட்டு அது போயிடுச்சு. இந்த அம்மா எதையோ நினச்சி யோசனை பண்ணி யோசனை பண்ணி வியாதி ஆகி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிடுச்சு.
ஒரு நாள் ஸ்கூல்லேருந்து வந்தால் அந்த பொண்ணு, உங்கள் அம்மா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டாங்கம்மா, ஏதோ உடம்புக்கு முடியலையா, என்னன்னு போய் பாரு. அந்த புக்கெல்லாம் அப்படியே தூக்கி போட்டு அவசர அவசரமாக ஹாஸ்பிட்டலுக்கு போன ஏதோ பேரை சொல்லி, ஆங்கிலத்தில் நிறைய வியாதிகள் பேரெல்லாம் டாக்டருங்க சூப்பராக சொல்லுவாங்க. சொல்லி அப்படியே சிகிச்சை போச்சு. சிகிச்சை பயன் இல்லாமல் அந்த அம்மா இறந்துட்டாங்க. அந்த அம்மாவுக்கு மேலே உயிராக இருந்தார் இவர், பாசமாக இருந்தார். மனுஷன் தங்கமான ஆள், என்னை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணுறது? கொஞ்ச நாளில் அவரும் போயிட்டார். ஒரு பாட்டி, வயசான பாட்டி, அவங்க அம்மாவோட அப்பா, அவங்க அம்மாவோட அம்மா, இந்த அம்மா இந்த குழந்தைக்கு பாட்டி சமைச்சு வச்சு போடுது, ஸ்கூலுக்கு போகுது வருது, காலம் இப்படியே போயிட்டுருக்கு. தாய் தந்தையர் இழந்த அந்த குழந்தை ஸ்கூலுக்கு வந்த உடனே மாடு கண்ணுகளை பார்க்கறது, இந்த உட்காந்து பொம்மைகள் பண்ணுறது, சட்டிகள் கூட பண்ண ஆரம்பிச்சிடுச்சு, பானைகள் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. இது வேற வழி இல்லாத சூழ்நிலையினால சில விஷயங்கள் கற்றுக்கிட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்ல, அந்த அந்த சூழ்நிலைக்கு அந்த குழந்தை தள்ளப்படுது. விநாயகர் சதுர்த்தி வருது. உடனே ஊரில் இருக்கவங்களாம் சொல்கிறாங்க, பாப்பா நீ பிள்ளையார் கோயில் நல்லா பண்ணுவியே, கொஞ்சம் செஞ்சு கொண்டு வந்து சந்தையில் கொண்டு வந்து வித்துற, உனக்கு லாபம் கிடைக்கும்ல. உடனே போய் மண் எடுத்தாந்து பிசைஞ்சு கஷ்டப்பட்டு அந்த குழந்தை மட்டும் பாருங்க, அந்த பாட்டியம்மா மட்டும் அந்த வேற வேலைக்கு கஞ்சோ கூழோ என்னமோ அந்த தேவை, அந்த குழந்தைக்கு தேவையான உணவை கொடுத்துடுச்சு. பள்ளிக்கூடம் பாடத்தை கொடுத்துச்சு, அப்பா கொடுத்த கைத்தொழில் பானையை கொடுத்துச்சு. இப்படியே செஞ்சுக்கிட்டு இருந்து பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு முன்னாள் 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 அப்படின்னு ஒரு 3 நாள்ல இருந்து நிறைய பிள்ளையார்களை வித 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 விதமாக செஞ்சிச்சு. அந்த அச்சுக்களை அவங்க அப்பா வச்சிருந்தார். அதில் அதை கொண்டு போய் சந்தை கொண்டு போய் வச்ச உடனே ஒரு அரை மணி நேரத்தில் விற்று போச்சு. ரொம்ப இந்த பிள்ளைக்கு ரொம்ப சந்தோஷம், பரவாயில்லையே இன்னும் ஒரு 10 பிள்ளையார் தான் இருக்குது, விற்றுட்டா நம்ம ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் இந்த சைனாவிலேருந்து வரக்கூடிய பொம்மைகள், இந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் பொம்மைகள் செஞ்சு பிள்ளையாரை விற்றுட்டு இருக்காங்க ஒரு குரூப்பு. சரியாக வியாபாரம் ஆகலை அவங்களுக்கு. அவங்களுக்கு என்ன கோபமோ என்னமோ தெரியல, வந்து இந்த குழந்தைய போட்டு பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. உன்னால தான் எங்கள் வியாபாரம் கெட்டு போச்சு, உன்னை யார் சந்தைக்கு வர சொன்னா?
நீ மண்ணில் யார் பிள்ளையார் பண்ணி வைக்க சொல்கிறா? மண்ணெல்லாம் பிள்ளையார் பண்ணக்கூடாது தெரியுமா அவனுக்கு, அப்படி எப்படின்னு. அந்த குழந்தை பயந்துடுச்சு. 4-5 பேராக வருவோம், எல்லாரும் அந்த பிள்ளையாரெல்லாம் அடித்து தள்ளிவிட்டானுங்க. அந்த குழந்தை மனசு உடைஞ்சு போச்சு. ஒரு பக்கமும் அம்மா அப்பா இல்லை, ஒரு பக்கம் வருமானம் இல்லை, ஒரு பக்கம் படிப்பு இருக்கு, ஒரு பக்கம் வயசான பாட்டியும் பார்த்துக்கணும், தன் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய 2 மாடு, ஒரு 4 ஆடுங்க, 4-5 கோழிங்க, இதையும் பராமரிக்கணும். என்ன பண்ணும் இந்த குழந்தை? அப்படியே மனசு உடைஞ்சி போயிட்டு அதில் ஒரு பிள்ளையார் மட்டும் கொஞ்சம் நல்லா இருந்தார், உடையில. அதை மட்டும் எடுத்துக்கிட்டு ஜாக்கிரதையாக வந்து ஒரு மரத்தடியில் உட்காந்துக்கிட்டு, பசி வேற அந்த குழந்தைக்கு, அங்கே போய் கொஞ்சம் கடையில் போய் கொஞ்சம் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு பிள்ளையார்ப்பா கிட்ட வந்து, அப்பா பிள்ளையாரப்பா, நம்பிக்கை தானங்க வாழ்க்கை. எந்த ஒரு மதமாக இருந்தாலும் சரி, இனமாக இருந்தாலும் சரி, மொழியாக இருந்தாலும் சரி, உலகத்தில் எங்கேயா இருந்தாலும் சரிங்க, நம்பிக்கையினுடைய அடிப்படையில் தானே கடவுள். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, நம்பிக்கையினுடைய அடிப்படையில் தானே கடவுள் இருக்கு. ஒரு ஏதோ ஒரு வெட்ட வெளியில் ஒரு சின்னதாக ஒரு ஒரு படுக்கையை விரிச்சிட்டு, ஒரு விரிப்பை விரிச்சிட்டு அது மேலே உட்காந்து அல்லா அப்படின்னு ப்ரே பண்ணுறான். எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்து சர்ச்சுக்கு வர முடியாதவன் மண்டிட்டு ப்ரே பண்ணுறான். கோயிலுக்கு வரக்க முடியாதவங்க கூட வீட்டிலேருந்து ஆண்டவா என்னை காப்பாற்று அப்படின்னு முறையிடுறாங்க. அப்படி இந்த குழந்தை அந்த பிள்ளையார்கிட்ட, என்னப்பா நான் தப்பு பண்ணேன், நான் யாருக்கும் துரோகமும் பண்ணலையே, நான் யாரையும் யாருடைய வியாபாரத்தையும் கெடுக்கவும் இல்லை. இத்தனைக்கும் சொல்லப்போனால் அவங்களாவது கடையை அந்த சந்தைக்கு முன்னாடி வச்சுருந்தாங்க, நான் சந்தை ஓரத்தில் நல்லா வச்சுட்டு இருந்தேன். என்ன என்னோடது கொஞ்சம் வியாபாரம் நல்லா ஆயிடுச்சு, அவ்வளோதான். அதுக்கு போய் அவங்க அவ்வளோ கோவப்படுறாங்களே, என்ன இது அப்படின்னும் தெரியல இந்த பிள்ளைக்கு. சரி ஓகே, இந்த பிள்ளையார் நமக்கு கிடைச்சிட்டார் அப்படின்னு கொண்டு வந்து வீட்டில் பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ண ஆரம்பிச்சிச்சு. தினம் அதுக்கு பூ போடுறது, எப்படி மாடு கன்றுகளை பார்த்துக்கிறதோ, எப்படி வந்து கோழிகளை பார்த்துக்கிறதோ, எப்படி பாட்டியை நல்லா பராமரிக்கிறதோ, படிப்பை நல்லா கவனிக்கிறதோ, கூட பிள்ளையாரையும் கவனிச்சிச்சு. பிள்ளையாரும் இந்த குடும்பத்தை கவனிக்க ஆரம்பிச்சிட்டார். குடும்பம் வந்து இந்த பிள்ளை நிறைய சட்டி பானை அதை இதை பண்ணிச்சு, கூட 2 பேரை வச்சுக்கிச்சு. 2 பேர் 4 பேர் ஆனாங்க, 4 பேர் 8 பேர் ஆனாங்க. நிறைய சட்டிகள் பானைகள் வந்து நிறைய சந்தைகளுக்கும் நகரங்களுக்கும் இது விற்பனை ஆகுது. வியாபாரம் பெருகுது.
வசதியும் வந்துடுச்சு, நல்ல வசதியும் வந்துச்சு. ஆனால் போனால் அப்பா அம்மா வரப்போகிறது இல்லை. அவங்க நினைவாக அவங்க படங்களை வச்சு தினமும் நினச்சி பூஜை பண்ணிகிட்டு இருக்கு. ஆகவே மக்களே, நம்பிக்கை மட்டுமே முழுமையாக ஒரு மனிதனுக்கு இருந்தால் எந்த குழப்பமும் இல்லாமல், அவங்ககிட்ட எந்த குழப்பமும் இல்லாமல் ஏற்றுக்கொண்ட தொழிலில் என்னவா இருந்தாலும் பரவாயில்லை, அதில் முழு கவனத்தோட, அன்போட, பாசத்தோட, மனிதநேயத்தோட இருந்தால் அவன் நிச்சயமாக முன்னேறலாம். தப்பு செஞ்சால் மன்னிப்பு கேட்டுருவோமே, தப்பு கிடையாது. அன்பு உறவுகளே, நன்றி, மிக்க நன்றி, வாழ்த்துக்கள், வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. தெரியலன்னா யாரையாவது கேட்டு கற்றுக்குங்க, தப்பு இல்லையே. வரட்டுமா? நன்றி.